ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே நாம் நமக்கு ஆன்மலாபம் கூடும். அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில், தாய் கொண்ட திருப்பொதுவில் எங்கள் குருநாதன் சந்நிதி போய் வரவெடுத்த தனிக்கரண பூவை காய் கொண்டு வந்திடுமோ பழம் கொண்டு வருமோ, கனிந்த பழம் கொண்டு வரும் காலதனை மதமாம் பேய் கொண்டு போய்விடுமோ, பிளத்திடை வீழ்ந்திடுமோ, பின்படுமோ முன்படுமோ, பிணங்கி ஒளிந்திடுமோ, வாய் கொண்டு வென்றிடுமோ, தோற்றிடுமோ, என்னை மறந்திடுமோ, திருவுள்ளத்தின் வண்ணம் அறிந்திலேனே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். திருவுள்ளம் வண்ணம் அறியேன். நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறாம் பாடலில் வண்ணம் வேறெனினும் வடிவம் வேறெனினும் நிலைத்த உண்மை ஒன்றே, எண்ணியதலால் சச்சிதானந்த இறையும் வேறு வேறு எண்ணியது உண்டோ என்கின்றார். நம் உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ள உதய என்கின்றார். காரணம், அருளி அருளறிவு பெறாமல் காவிரியிலே கங்கையிலே பலமுறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயில்கள் கால் தேய சுற்றியும் வெங்கொடிய நோன்பேற்று விரதங்கள் பல மேற்கொண்டும் வெங்கொடிய நோன்பேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமிலார் கையில் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதனன் கழிவை உண்டும் அதனை பூஜித்தும் சத்தியமாய் தயவிலார் நிச்சயமாய் முக்தி அடைய மாட்டார் என்கின்றார் பெருமான். மேலும் ஏமாந்து போய்விடக்கூடாது என நாலாயிரத்தி இரநூத்தி முப்பதாம் பாடலில் தெய்வங்கள் பல பல என்று சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல என்று செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய்ச்சமை ஆதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லர் மேல் விளைவு அருகிலர் அவருக்கு அருளறிவு வழங்கி மெய்யின்பம் தர வேண்டுமென இறைவனிடம் கேட்கிறார். பாடுபட்டா பலன் தருமா தராதா என்கின்ற மெய்யறிவு இல்லாமல் வழிபட்டு என்ன பலன் என நமக்காக பெருமான் விண்ணப்பம் செய்கிறார். எனமா எனவே பெருமான் அருளியபடி நமது எண்ணத்தில் கொள்கையாக நமது எண்ணத்தில் கொள்கையாக இறைவன் ஒருவனே, அவன் அருட்பெருஞ்சோதி இறைவர் என உறுதியாக பற்ற வேண்டும். அவரை அடையக்கூடிய வழி ஜிவகாருண்ய ஒழுக்கமே என செயல்பட்டால் திரு என்றும் அழியாத ஆன்மாவை பற்றி அறியலாம். தாய் கொண்ட பொதுவில் தாய் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல், செயல் என்பது வினை, வினை என்பது கர்மா, கர்மா என்பது இடது, இடது என்பது சந்திரன், சந்திரன் என்பது மனக்காரகன், மனக்காரகனுக்குரியது பெண்ணிடை மனம், காற்றின் இயக்கம் நாதம். இதனை பெருமான் அகவலிலே காற்றிடை அசையியல் என்பார். எண்ணம் உயிரியல். பொதுவாகிய புருவமத்தியில் உள்ள காற்று இயக்கம் உள்ளது என்கின்றார். விந்து காரணம் காற்று, நாதம் என்பது காரியம். இந்த விந்துவை தாய்க்கருப்பையில் நடுநாடு வழியாக செலுத்த உதவுவது இந்த நாதம். விருப்பு காரணமாக இந்த காற்று சிற்றின்பத்தில் ஈடுபட மனம் தூய்மையாவதற்கு பதிலாக தலையில் உள்ள முடியெல்லாம் தூய்மையாகி தெரியும். இது பயணத்தின் அறிகுறியாகும். இந்த பொதுவில் உள்ள காற்றை நாம் நம் செயல்பாடு எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சுகமை எனவும், யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சீரை அளிக்கும் சிதம்பரம் எனவும் நாம் செயல்பட செயல்பட மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென் காற்றில் விளை சுகமே, சுகத்தில் வரும் பயனே, ஆடையிலே இந்த உடம்பிலே கலந்த இருக்கின்ற மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே நாதம் என்கின்றார். ஆக நீ இறங்கினா, அதாவது பசித்தோர் முகம் பார்த்தா குறையாது, ஒளி கூடும். நீ விருப்பு காரணமாக தாவும் மானென குதித்து கொண்டோடி தையலார் முளை தடம்பட கடையேன் இருந்தால் காற்றும் குறையும், விந்துவில் உள்ள ஒளியும் குறையும். விந்துவில் உள்ள ஒளி குறையும் பொழுது எங்கள் குருநாதன், கூ என்றால் இருள், ரூ என்றால் இந்த இருளை நீக்கி வெளிச்சத்தை வழங்குபவர் இறைவன் சர்க்குரு. எல்லா உயிரிலும் நீக்கமர ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளார். இவர் குரு. இது அறிவு. அறிவு என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது விந்து. விந்துவை கூட்ட கூட்ட தெளிவு எனும் ஞானம் ஏற்படும். நாதன் தலைவன், இருப்பிடம் லடாஸ்தானம். மகரிஷி உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்பார். கோயில் கோவிலில் உள்ள சாமி இருப்பிடம் எகரமாகிய புருவமத்தி.
வரவிடுத்த தனி கரணப்பூ, அதாவது ஒப்பில்லாத மனம் புரோமத்தில் உள் போகணும். எப்போ போகும்? அறமீறாது விதித்தன செய்தல். எவ்வளவு துன்பத்திலும் தன் நிலை மாறாது வாழ ஆரம்பித்த காலம் முதல் பிற உயிரின் துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் தம் தரத்துக்கு தக்கவாறு உதவி செய்ய செய்ய கல்லாய மனம் கரையும். ஈரம் பட்டா மண்ணு கூட கரையும், இல்லைன்னா காய்ந்திருக்கும். அதுபோல மனம் ஈரம் ஆக வேண்டும். மனம் என்பது காற்றின் இயக்கம், செயல்படணும். பசித்த உயிரின் பசித்தியை நீ அணைக்க அணைக்க உன் உள் ஆன்மா பிரகாசிக்கும். தொடர்ந்து செய்ய செய்ய பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசமாக இறை வெளிப்படும். காய் கொண்டு வருமோ? சுத்த சன்மார்க்க சுத்த சன்மார்க்க பெருநெறிக்கு எதிரான செயல் யாவும் காய்தான். அதாவது சமயங்கள், மதங்கள், ஆச்சார சங்கற்ப விருப்பங்கள், வருணம், ஆசிரமம் இவை யாவும் உண்மை வெளிப்படாது காயாக தான் இருக்கும். பழம் கொண்டு வருமோ? மனிதநேயம் கடந்து ஆண்மனே ஒருமைப்பாட்டு உரிமையுடன் பாடுபடணும், செயல்படணும். அப்போ கணித பழம் கொண்டு வரும். எப்போ வரும்? எவ்வுயிர் திரளும் தம் உயிர் போல் எண்ணி ஒருமை உணர்வுடன் பேதம் நீங்கி தயவுடன் ஒழுக்கம் நிரம்பி சாந்தம் ததும்பும் போது தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக ஏறா நிலைமையை ஏற்றி கனிந்த கனியாகும். மதமாம் பேய் கொண்டு விடுமோ? பிளத்திடை வீழ்மோ? பிளத்திடை என்பது பள்ளத்தின் ஏன் விழப்போகிறோம்? அருட்பெருஞ்சோதி இறையனுபவம் பெற்று பெருமான் நாம் மேலேறக்கூடிய வழியை பின்பற்றி அவ்வழியில் செயல்படுவது எந்த மதமாம் அகங்காரம் நான் எனது பற்றாது பற்றற்றான் பற்றினை பற்ற அடியார் நிலை மாறி அன்பராகி பெருமான் காத்த அருள் புரிவார். மனம் பசித்த ஏழையின் பசியை போக்கினால் போக்கி வே அந்த வேலையை நம் செயலில் ஈடுபட்டால் இருந்தால் பின் செயல் யாவும் தூய்மை பெறும், முன்னுள்ள தீவினை யாவும் குறையும். மனிதனின் செயல்பாட்டால் ஆன்ம அறிவு மிகுதியால் தெளிவு ஏற்படும் போது பொறுக்கும் தன்மை கூடி பொறுமையாக எல்லாம் அவன் செயலென வாய் கொண்டு வென்றிடுவோமோ? இறைவனை வணங்க நாம் பணிந்தறியே அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன், கேட்டறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன், தொழுதறியேன், தயவறியேன், சத்திய வாசகம்தான் அறியேன். அவ்வாறு நாம் எல்லாம் அறிந்து பாடுபட வாய் மணக்கும். மேலும் இறைவன் பாட்டாளருக்கு பரிசளிப்பான். தோன்றிடுமோ தோற்றிடுமோ? தோற்றம் மட்டும்தான்.
பிறகு அழிவு கிடையாது. மரணப் பெரும்பிணி வாராவகிமிகு கரணப் பெருந்திரள் காட்டிய மருந்தே என்பார். அப்படி அவர் கூறியபடி மகன் செயல்பட அவர் உள்ள அவர் உன்னை ஏன் மறக்கப் போகிறார்? அப்படி அவர் மறந்தாலும் நீ செய்த ஜீவகாருண்யத்தால் பெற்ற ஆற்றல் உன்னை மறவாது இறைநிலை அறிந்து அம்மயமாகி அந்நிலைக்கு நீ மேலேறுவாய் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றுவார். உள்ளாவிரதம் குலையமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.